வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை பெறுவதற்கான முயற்சி வெற்றியளிக்காது, எஸ் பி திசாநாயக்க தெரிவிப்பு. இலங்கையிலும் மீன்பிடி தடைக்காலத்தை அமல்படுத்த வேண்டும், கடற்றொழிலாளர் சங்கம் தெரிவிப்பு. சரியான திசை நோக்கி பயணிப்பதன் ஊடாகவே எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும், கடற்றொழில் அமைச்சர் தெரிவிப்பு. நாளைய தினம் ஆரம்பமாகும் முஸ்லிம் பாடசாலைகள், கல்வி அமைச்சு அறிவிப்பு. ரத்து செய்யப்பட்ட ஆறு அலுவலக தொடருந்து சேவைகள், தொடருந்து திணைக்களம் தெரிவிப்பு. நானூற்றி எண்பத்தைந்து பேருக்கு இடைநிறுத்தப்பட்ட ஓய்வூதியம், அரசின் அதிரடி நடவடிக்கை. பல ஆண்டுகளாக சட்டவிரோதமாக இயங்கிய மூன்று போலி மருத்துவ நிலையங்கள் கண்டுபிடிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை பெறுவதற்கான முயற்சி வெற்றியளிக்காது என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசமைப்பின் பிரகாரம் செப்டம்பர் அக்டோபர் இடைப்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி நினைத்தால் நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தலை நடத்தலாம். அவ்வாறு இல்லாவிட்டால் நூற்றி பதிமூன்று எம்பிக்கள் இணைந்து யோசனை ஒன்றை வழங்கினால் முன்கூட்டியே பொது தேர்தலை நடத்தலாம். இது சவாலுக்குரிய விடயமாகும். எனவே அந்த முயற்சி கைகூடாது என்றே கருதுகின்றேன். அதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மொட்டு கட்சி ஐக்கியமாகவே முடிவெடுக்க வேண்டும். கட்சி எடுக்கும் முடிவுக்கு நான் கட்டுப்படுவேன் என எஸ் பி திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவை போன்று இலங்கையிலும் மீன்பிடி தடைக்காலத்தை அமுல்படுத்த வேண்டும் என கடற்றொழிலாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இந்தியாவில் நேற்று முதல் எதிர்வரும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை மீன்பிடி தடைக்காலம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் கொழும்பு ஊடகம் ஒன்று அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தின் வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசாவை தொடர்பு கொண்டு கேட்டுள்ள போது, கடந்த மூன்று வருடங்களாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்ற போதிலும் எந்த ஒரு அரசாங்கமும் அதனை நடைமுறைப்படுத்தவில்லை எனவும், யுத்தத்திற்கு பின்னர் வடக்கு கடற்பரப்பில் தேசிய நீர்வள ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு திணைக்களத்தினால் எவ்வித ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சரியான திசை நோக்கி பயணிப்பதனூடாகவே எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதுவே தேசிய நல்லிணக்கத்திற்கு சாத்தியமான வழிமுறை என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஜனநாயக ஊழியர் சங்கத்தின் பத்தாவது ஆண்டு நிறைவை சிறப்பிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் தொன்னூறாம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் தேசிய நீரோட்டத்தில் கலந்து கொண்டு நாடாளுமன்ற ஜனநாயகத்தினை பயன்படுத்தி தேசிய நல்லிணக்கத்தினை வலுப்படுத்துவதன் மூலம் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கான தீர்வினை காண்பதற்கான பயணத்தினை முன்னெடுத்து வருகின்றேன். இதன் மூலம் பல்வேறு நன்மைகளும் எமது மக்களுக்கு கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக அறிவியல் நகரை விடுவித்து பொறியியல் பீடத்தினை அங்கு உருவாக்குவதற்கு தேசிய நல்லிணக்கமே காரணமாக அமைந்திருந்தது.
அதேபோன்று எதிர்காலத்திலும் எமது பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் ஒரு தேசிய நல்லிணக்க பொறிமுறையை நடைமுறை சாத்தியமானதாக இருக்கும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நோயாளர்களுக்கு வழங்கப்படும் உணவு தரம் குறைந்தது என பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருஷான் பெல்லான அதிர்ச்சி குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கணிசமான அளவு உலருணவுகள் தரம் குறைந்ததாகவும் தரமற்றதாகவும் இருக்கின்றன. நோயாளிகளுக்கு மட்டுமன்றி ஊழியர்களுக்கும் வழங்கப்படும் உணவு தரமற்றது. அத்துடன் வழங்கப்படும் மீன் பராமீனாக இருக்க வேண்டும். என்றாலும் சம்பந்தப்பட்ட நிறுவனம் அந்த வகைக்கு ஒத்தான மீன்களையே மருத்துவமனைக்கு வழங்குகிறது. நாட்டில் உள்ள முஸ்லிம் பாடசாலைகள் நாளைய தினம் ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பாடசாலையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வியாண்டுக்கான அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதற்கட்ட கல்வி நடவடிக்கைகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த பத்தாம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டது. இதையடுத்து பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டது. இது அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் உள்ள சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைக்கு பொருந்தும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்திருந்தது. அதன்படி முஸ்லிம் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் நாளைய தினம் ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இருந்து வெளிநாடு சென்றுள்ள நானூற்று எண்பத்தைந்து பேரின் ஓய்வூதியம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான செல்லுபடியாகும் உயிர்வாழ் சான்றிதழை வழங்காத காரணத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் ஓய்வூதியம் பெறுவோர் தொடர்ந்து ஓய்வூதியம் பெறுவதற்கு ஆண்டுக்கு ஒரு முறை உயிர்வாழ் சான்றிதழை ஓய்வூதிய திணைக்களத்திடம் வழங்குவது கட்டாயமாகும். இல்லையெனில் ஓய்வூதிய தொகையை நிறுத்த ஓய்வூதிய திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி அறுபத்தொரு பேரின் ஓய்வூதியம் செல்லுபடியாகும் சான்றிதழ் வழங்காத காரணத்தினால் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதுடன் அதில் ஐநூற்றி எழுபத்தி ஆறு பேர் சான்றிதழை புதுப்பித்துள்ளனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செல்லுபடியாகும் உயிர்வாழ் சான்றிதழ் வழங்காததால் இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி மூன்று பேரின் ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு இதுவரை ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது பேர் மட்டுமே தங்கள் சான்றிதழை புதுப்பித்துள்ளனர். எவ்வாறாயினும் செல்லுபடியாகும் சான்றிதழ்கள் வழங்கப்படாமையால் அவர்களின் ஓய்வூதியமானது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதனை மீண்டும் செயற்படுத்துவதற்கு ஓய்வூதியம் பெறுவோர் உரிய சான்றிதழ்களை தூதரகத்திற்கு தனிப்பட்ட முறையில் வழங்க வேண்டும் எனவும் திணைக்களம் கூறுகிறது. வசிப்பிட சான்றிதழை தூதரகத்தில் இலவசமாக சான்றளிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்டு கிரேட் வெஸ்டர்ன் ஹல்கந்தை தோட்ட பிரிவில் உள்ள சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் இன்று அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மின்சார கசிவினால் இந்த தீப்பரவல் ஏற்பட்டதா அல்லது எவரேனும் குறித்த நிலையத்திற்கு தீ வைத்துள்ளனரா என்ற கோணத்தில் போலீஸ் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. மக்கள் குடியிருப்பு அமைந்துள்ள பகுதிக்கு அருகாமையிலேயே குறித்த சிறுவர் அபிவிருத்தி நிலையம் காணப்படுகின்றது. தீப்பரவலை அடுத்து பிரதேச மக்கள் கடும் போராட்டத்துக்கு மத்தியில் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இதனால் பகுதியளவு சேதம் ஏற்பட்டுள்ளது. சிறுவர் அபிவிருத்தி நிலையத்தின் கூரை பகுதி சேதமடைந்துள்ளதோடு சிறார்களின் புத்தகங்கள், உபகரணங்கள் உள்ளிட்டவை எரிந்து தீக்கிரையாகியுள்ளன.
இன்றைய தினம் சேவையை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டிருந்த ஆறு அலுவலக தொடருந்துகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. சாரதி மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் பணிக்கு திரும்பாமை காரணமாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய கரையோர மற்றும் பிரதான மார்க்கத்தில் இயங்கும் அலுவலக தொடருந்துகளை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு பயணிக்கும் பயணிகளுக்கான இலங்கை விமான சேவையை மீண்டும் தொடங்குவதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். ஈரானின் ஏவுகணை தாக்குதல்கள் காரணமாக விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன. அதன்படி பதினெட்டாம் தேதி காலை கொழும்பிலிருந்து இஸ்ரேலின் டெல் அவிவ் நகருக்கு ஆர்கியா ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று வரவுள்ளதாக தூதுவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பயண ஏற்பாடுகளை உறுதி செய்து விமான நிலையத்திற்கு செல்வதற்கு முன்னர் ஏற்கனவே உள்ள விமான பயணச்சீட்டுகளை கொண்டுள்ள பயணிகள் தமது முன்பதிவுகளை உறுதிப்படுத்துமாறு தூதுவர் நிமல் பண்டார அறிவுறுத்தியுள்ளார். நாட்டுப்பற்றாளர் அன்னை பூபதியின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் அவரின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி இன்று வவுனியாவை வந்தடைந்த நிலையில் பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்த அன்னை பூபதியின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி வடக்கு கிழக்கின் அனைத்து மாவட்டங்களுக்கும் செல்லவுள்ள நிலையில் வவுனியாவை வந்தடைந்துள்ளது. வவுனியாவில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்ட பந்தலுக்கு முன்பாக அஞ்சலிக்காக நிறுத்தப்பட்டதுடன் அதனைத் தொடர்ந்து பொங்கு தமிழ் நினைவு தூவி, பண்டாரவன்னிய நினைவு சதுக்கம், கோவில்குளம், ஈச்சங்குளம், வவுனியா வடக்கு உள்ளிட்ட பல பகுதிகளில் சென்றதுடன் அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்க தலைவி கா ஜெயவனிதா ஈகச்சுடனை ஏற்றி வைத்ததோடு தாய்மாரால் மலர் மாலை அணிவித்ததை அடுத்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்து டொலரின் பெறுமதியில் உயர்வு பதிவாகியுள்ளது. கடந்த சில வாரங்களாக இலங்கை ரூபாவின் பெறுமதி தொடர்ந்து உயர்வடைந்து வந்த நிலையில் இன்று திடீரென ரூபாவின் பெறுமதியில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டொலரின் விற்பனை விலை முன்னூற்றி மூன்று ரூபாய் ஐம்பத்தி நான்கு சதமாகவும் கொள்வனவு விலை இருநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாய் இருபது சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனடிய டொலரின் விற்பனை விலை இருநூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி மூன்று சதமாகவும் கொள்வனவு விலை இருநூற்றி பதினோரு ரூபாய் அறுபத்தி ஆறு சதமாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி முன்னூற்றி இருபத்தி மூன்று ரூபாய் எண்பத்தி ஒன்பது சதமாகவும் கொள்வனவு பெறுமதி முன்னூற்றி பத்து ரூபாய் ஐம்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டேலிங் பவுண்டின் இன்றைய விற்பனை பெறுமதி முன்னூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஏழு சதமாகவும் கொள்வனவு பெறுமதி முன்னூற்றி அறுபத்தி மூன்று ரூபாய் எழுபத்தி ஒன்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. மிக நுட்பமாக வியாபார உத்தியுடன் பல ஆண்டுகளாக சட்டவிரோதமாக இயங்கிய மூன்று போலி மருத்துவ நிலையங்கள் உட்பட அதன் இயக்குநரான போலி வைத்தியர் அகப்பட்ட சம்பவம் ஒன்று அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபை பிரிவினுள் இடம்பெற்றுள்ளது. பொதுமக்களின் சுகாதாரத்திற்கு அச்சுறுத்தலாக அமையும் இடங்கள் மீதான தொடர் சுற்றிவளைப்பின் மற்றுமொரு அங்கமாக சட்டவிரோத மருத்துவ நிலையம் ஒன்று இன்று சாய்ந்தமருது, பாண்டிருப்பு, மருதமுனை பிரதேசங்களில் அடையாளம் காணப்பட்டு அந்த நிலையத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம், கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை, சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயங்களுக்கு தொடர்ந்தும் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளை அடுத்து கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஷகிலா இசதீன் அவர்களின் ஆலோசனை வழிகாட்டலில் இந்த திடீர் சுற்றிவளைப்பு நடவடிக்கை இடம்பெற்றது. இந்த சுற்றிவளைப்பின் போது தன்னை வைத்தியராக அடையாளம் காட்டிக்கொண்டு எவ்வித அரசு அங்கீகாரமும் இன்றி இயங்கி வந்த மருத்துவ நிலையமும் அழகுக்கலை நிலையமும் பயிற்சி நிலையமும் நடத்தி வந்த நபர் இனங்காணப்பட்டதுடன் அவரிடமிருந்த மனித பாவனைக்கு பொருத்தமற்ற மற்றும் ஆபத்தான மருந்துகளும் கைப்பற்றப்பட்டது மட்டுமன்றி முறையான கல்வி தகமையோ தொழில் தகமையோ இல்லாத குறித்த நபர் மருத்துவ பரிந்துரைகள் மற்றும் தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் அனுமதி இல்லாத மருந்துகளை பாவித்து வந்தமையும் இதன்போது கண்டறியப்பட்டதுடன் அவர் மருத்துவராக தன்னை அடையாளப்படுத்திய சான்று பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. கல்முனை மாநகர பிரதேசத்தில் மூன்று கிளைகளை கொண்டு இயங்கிய இந்த நிலையம் மனித உயிர்களுக்கும் சுகாதார நிலைக்கும் சவால் விடும் வகையில் இயங்கி வந்தமையை கண்டறிந்து இவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தேவையான மேலதிக நடவடிக்கைகளை சுகாதாரத்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த திடீர் சுற்றிவளைப்பில் கல்முனை தெற்கு சுகாதார வைத்திய அதிகாரி doctor A R M Asmi, Kalmunai பிராந்திய சுற்றாடல் உணவு பாதுகாப்பு பொறுப்பு வைத்திய அதிகாரி doctor A S M Bousath, Kalmunai மாநகர பிரதம சுகாதார வைத்திய அதிகாரியும் சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரியுமான doctor M J K M Arshad Kariyappar, உணவு மற்றும் மருந்துகள் பரிசோதகர் எஸ் ஜீவராசா, மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர்களான A M Farooq, A L M Jerin, பொது சுகாதார பரிசோதகர்களான J M Najmudeen, I L M Idris என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். வெளிநாட்டிலிருந்து வருகை தந்துள்ள நபர் ஒருவருடன் சேர்ந்து புளியங்குளம் போலீசார் தன்னை தாக்கியதாக தெரிவித்து வவுனியா வைத்தியசாலையில் குடும்பஸ்தர் ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றது. வவுனியா சின்ன பூவரசங்குளத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது, நேற்றைய தினம் ஒரு விசாரணை ஒன்று இருப்பதாக புளியங்குளம் போலீசார் என்னை அழைத்தனர். நான் அங்கு சென்ற நிலையில் எனது தொலைபேசி கைப்பை என்பன பறிக்கப்பட்டு இரு கையிலும் விலங்கு போடப்பட்டது. போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரி உட்பட ஏனைய போலீசாரும் என்னை பிடித்து வைத்திருக்க வெளிநாட்டில் இருந்து வருகை தந்திருந்த நபர் ஒருவர் போலீஸ் நிலையத்திற்குள் வைத்து என்னை தாக்கியிருந்தார். பின்னர் நாய் போல என்னை இழுத்துச் சென்ற அவர்கள் அந்த நபரின் வாகனத்தில் ஏற்ற முற்பட்டனர். இதன்போது நான் பொதுமக்களின் உதவியினை நாடி பிரதான வீதியை மறித்திருந்தேன். பின்னர் மீண்டும் என்னை போலீஸ் நிலையத்திற்குள் இழுத்துச் சென்றனர். அங்கு பதில் போலீஸ் பொறுப்பதிகாரி அவரது சப்பாத்து கால்களால் எனது நெஞ்சில் தாக்கினார். பின்னர் அங்கு வந்த போலீஸ் உயரதிகாரி ஒருவர் என்னிடம் வாக்குமூலம் பெற்றுவிட்டு போலீஸ் நிலையத்தில் இருந்து என்னையும் எனது மனைவி பிள்ளைகளையும் வீட்டிற்கு அனுப்பியிருந்தார். போலீசார் தாக்கியதால் எனது உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டேன். இதேவேளை குறித்த விடயம் தொடர்பாக தாக்கப்பட்டவரின் மனைவி வவுனியா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதோடு வைத்தியசாலை போலீசாரிடமும் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது.